ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
அம்மா
ஆ, இப்போ என்ன பண்ணுற? கையை திரும்பி வை. சும்மா சரி, கால் காலத்து மட்டும், காலத்து மட்டும் தொடு, கால் தொடு, கால் தொடு.
போடா.
சரி, கால் தொட்டுரு. அப்புறம் நான் வந்து தொட்டு விட்ருவோம். அப்புறம் நீ தொடு, கால் தொடு, கால் தொடு. அந்த கையில் தொடு, கால் தொடு, கால் தொடு. கரெக்டாக தொடு, நேராக தொடு, ஒழுங்கா தொடு.
இந்தாண்டு தொடுவா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கால் தொடு, கரெக்டாக தொடு. ஆ, இந்த கையில் போய் அந்த கால் தொடு. ஆ, பின்னாடி கை ஒன்று உட்கார பார்ப்போம். கையை ஒன்று, நான் சொன்ன மாதிரி ஒன்று. ரெண்டு கை, ரெண்டு கை இந்த ஒன்று போ, சைடில் ஒன்று போ. ரெண்டு கையும், ரெண்டு கை சைடில் ஒன்று, சைடில் ஒன்று பார்ப்போம். ஒரு பக்கம் படக்ஸ் தூக்கணும் ஒன்று. ஆ, அப்படியே உட்காரு. ஆ, ஏந்திரு ஏந்திரு. இப்போ ரெண்டு கை இந்த பக்கம், ரெண்டு பக்கம், ரெண்டு கை, ரெண்டு உள்ளங்கை இப்படி இந்த இடத்துல இப்போ. ஆ, ம், திரும்ப ஒரு மண்ணாட வை, அது மாதிரி. ம் ம் திரும்ப அதை தொடு பார்ப்போம். காலை தொடு, காலை தொடு, காலை தொடு. சரி, மெய்யாக மெய்யாக சொல்லு.
போடா.
சரி, மந்திரம் மட்டும் சொல்லு. ஒரு தடவை ஞாபகம் இருக்கா பார்ப்போம். மெய்யாக மெய்யாக சொல்லு பார்ப்போம், சொல்லு பார்ப்போம், சொல்லு ஒரு தடவை சொல்லு. மெய்யாக மெய்.
மெய்யாக மெய்யாகவே சதுரங்க கோடிக்கால மக்களிடத்தில் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக்க மகான் மெய்யராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்திப்பளிப்பு ஆதியே துணை.
ம் ம் ஆ, ஆதிய துணை. ம், திரும்ப சொல்லு, ஆதிய துணை சொல்லு, வேகமாக சொல்லு.
ஆதியே துணை.
ம்
மெய்யாக மெய்யாகவே சதுரங்க கோடிக்கால மக்களிடத்தில் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக்க மகான் மெய்யராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முக்தி படிப்பு ஆதிய துணை.
ம் திரும்ப ஒரு தடவை சொல்லு. ஒரே ஒரே ஒரு ஒரே தடவை சொல்லு, ஒரே தடவை சொல்லு, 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 சொல்லு.
அப்படியே திரும்பி சொல்ல.
ஒரு தடவை வேகமாக சொல்லு, வேகமாக சொல்லு. ரெக்கார்ட் ஆகும் தான்.
மெய்யாக மெய்யாகவே சதுரங்க கோடிக்கால மக்களிடத்தில் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக்க மகான் மெய்யராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முக்தி படிப்பு ஆதிய துணை.
ம்.